ஸ்டீல்னஸ் சமூகத்துக்கு எந்த அளவுல உதவிகரமா புரியுது புரியுது மனிதனுக்கு இது ஒரு நோய் என்னென்னா எது பார்த்தாலும் எல்லாமே உபயோகப்படுத்துக்கணும் என்ன உதவி எனக்கு மலை பாரியான்னு சொன்னால் அதில் என்ன கிடைக்கும் நக்ஷத்திரம் பாருங்கள் அதுல அதில் என்ன கிடைக்கும் இப்படி ஒரு பைத்தியம் பிடிச்சிடுச்சு மனிதனுக்கு என்ன பார்த்தாலும் அதில் என்ன உதவி உங்கள் அம்மா பாரியான அவளை என்ன கொடுப்பாள் எனக்கு என்ன பண்ணுறது இது அவே கல்ச்சர் இது இப்போ எல்லாம் டேக்கவே கல்ச்சர் இது என்னென்னா என்ன பார்த்தாலும் என்ன எடுத்து போக முடியும் நான் எப்போவுமே என்ன எடுத்து போக முடியும்னு பார்க்குற ஆள் திருடதானே திருடதானே இது எந்த மாதிரி இதுக்கு எதுக்கு இந்த மாதிரி கேள்வி நமக்கு வந்துச்சுன்னா நம்ம விஞ்ஞானம்ன்றதே இப்படி ஆயிடுச்சு இப்போ விக்னானோ தொழில்நுட்பம்னு என்னன்னு எது பார்த்தாலும் அது எப்படி உபயோகப்படுத்துறது அது ஒரு விஞ்ஞானம் இது விக்னானம் இல்லை இது அக்ஞானம் இந்த அக்ஞானத்துக்கு விக்னானோன்னு பேர் கொடுத்துட்டாங்க அக்னானமே விஞ்ஞானம் எப்போ சொல்கிறோமோ அப்போ நமக்கு அழிவு வருது ரொம்ப தூரமும் இல்லை அப்படி தானே அக்ஞானத்துக்கே நாம் விக்னானு பேர் கொடுத்தா நாம் கடைசி நேரத்துக்கு வந்த மாதிரி தானே அர்த்தம் எல்லாமே எப்படி உபயோகப்படுத்துறதுன்னு நினச்சிக்க வேண்டாம் நான் உபயோகமாக இருக்கிறது எப்படி அனு பார்த்தா வாழ்க்கை நல்லாயிருக்கும் யார் பார்த்தாலும் இவர் எப்படி நான் உபயோகப்படுத்த முடியும்னு பார்த்தா அசிங்கமாயிடும் நம்ம வாழ்க்கை யார் பார்த்தாலும் நான் எப்படி இவனுக்கு நான் உபயோகமாக இருக்க முடியும்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை அழகாக இருக்கும் யார் பார்த்தாலும் அவன் எப்படி உபயோகப்படுத்துறதுன்னு நினச்சிங்கன்னா அசிங்கமான ஒரு வாழ்க்கை வாழப்போகிறோம் திருடுதானே என்ன கொடுத்தாலும் எப்படி உபயோகப்படுத்தணும் என்ன உதவி வாங்கிக்கலாம் என்ன உதவி பண்ணலாம் எண்ணமே வரல என்ன உதவி நமக்கு கிடைக்குது ஒன்றும் கிடைக்காதியா கடவுள் அதுக்கு தான் இது இது முதல்லேருந்து நம்ம நாட்டில் இது சொல்லிக் கொடுத்தாங்க இப்போ நம்ம அழைச்சிட்டோம் நம்ம நாட்டில் பிரார்த்தனை என்னென்னா சிவன்கிட்ட போய் ஐயா என்னை அழைச்சிடுயா நீ எனக்கு ஒன்றும் வேண்டாம் ஒன்றும் இல்லாமல் இந்த அக்கமாதேவி பாடுறாங்க எனக்கு ஒன்றும் இல்லாமல் பண்ணிடு யாருனாலும் எவ்வளோ பசி வந்தாலும் ஒரு ஒரு வாயில் ஒரு சோறு கிடைக்காத மாதிரி பண்ணு அப்படியும் கடிச்சிருச்சு என்ன நான் அது சாப்பிட்றதுக்குள்ளே அது கீழே விழுகிற மாதிரி பண்ணிவிடு அது கீழே விழுந்து திருப்பி நான் மண்ணில் இருந்து எடுத்து சாப்பிட்ற மாதிரி ஏன்னா அது சாப்பிட்றதுக்குள்ளே நாய் வந்து சாப்பிட்ற மாதிரி பண்ணிடு நான் கெஞ்சு கேட்டுக்கிறாள் சிவனை எனக்கு ஒன்றும் கிடைக்காத மாதிரி பண்ணிவிடு அது இப்போது இப்போது ஒரு தோராயமோ ஒரு ஐநூறு அறநூறு வருஷத்தில் இது மாறிப்போச்சு அங்கே போன என்னையா கொடுக்குற கொடுக்குறியா இல்லை நான் அடுத்த கோயிலுக்கு போகலாமா இப்படி ஆயிடுச்சு எங்கே போனாலும் என்னையா கொடுக்குறேன் என்ன உதவி எனக்கு என்ன கிடைக்கும் ஒன்றும் கிடைக்காது ஏதோ ஓரளவுக்கு நல்லா வாழ்னா யாரோ நாலு பேர் மண் போடுறாங்க கடைசியில் இல்லை அது போட மாட்டாங்க அவ்வளோதானே அவ்வளோதானே கிடைக்கும் கடைசியில் இதை பரிசு கொடுத்துறாங்க நினச்சிருங்களா ஆ மெடல் கொடுக்குறாங்கன்னு நினச்சிருக்கீங்களா உங்களுக்கு கடைசியில் ஒன்றும் இல்லை ஏதோ நல்லபடியாக வாழ்னா நாலு பேர் மண்ணை போடுறப்போ கண் தண்ணியோட போடுறாங்க இல்லைன்னா அதுக்கு தான் நம்ம சுடுகாட ஆரம்பிச்சிருக்குறோம் யார் இல்லைன்னு என்ன பண்ணுறது எங்கேயோ ஒரு இடத்துல போடணும் தானே இல்லை வாஷ் நடக்குதே சும்மா இருக்க மாட்டிங்களே சும்மா சாகுறீங்க சும்மாவாக சாகுறீங்க சத்தாலே எல்லோரும் கஷ்டம் கொடுக்குறீங்க தானே கொடுக்குறீங்களா இல்லைம்மா சத்தா என்ன சும்மா சத்துட்டு சும்மா சைலண்ட்டாக சத்துடுவீங்களா அப்படி இல்லை ஊரே இருக்க முடியாது அப்படி பண்ணுறீங்க நாத்தம் அதனால ஏதோ ஒன்று பண்ணி போடுறது அப்படி இல்லை நாம் எது என்ன உதவி என்ன உதவி இது வேண்டாம் நமக்கு எது உண்மை உண்மை கூட இருந்தால் என்ன உதவி ஒன்றும் உதவி இல்லை உண்மையாக இருக்கணும்னு ஆர்வமா இல்லை பொய்லேயே இருக்கணும்னு ஆர்வமா நிறைய கிடைக்கும் அது வேறு விஷயம் ஆனால் இப்படி நினச்சிங்கன்னா அது கிடைக்காது எப்போ இந்த மாதிரி நினச்சிங்களோ உண்மை தொடர்றதுக்கு வாய்ப்பே இல்லை நீங்கள் எதிர்முறையாக போயிருக்கீங்க அதுக்கு பிரபஞ்சமே கிடைக்கும் பிரபஞ்சம் என்ன படைத்தலே நம்ம கிடைக்கும் படைத்தல் என்ன படைத்தவனே நமக்கு கிடைக்கும் உண்மை கூட தொடர்பாக இருந்தான் ஆனால் ஓ இப்படி பண்ண படைத்தவன் என் கையில் கடிச்சிடுவானா நினச்சா அப்படி இல்லாது உங்கள் ஒத்து ஒத்துர் மாதிரி இல்லாது பிரபஞ்சம் உங்கள் மூளை எப்படி செயல்படுது அந்த மாதிரி இல்லை பிரபஞ்சம் அதுதான் நான் சொன்னது உங்களுக்கு சங்கராந்தி அண்ணன் என்னன்னா இப்போ எனக்கு விழா என்னன்னா இங்கே கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை எல்லாம் வாங்கிக்கிறது தான் எது கொடுக்காம வாங்க இருந்தால் கொஞ்சம் கஷ்டப்படும் தானே நம்ம கொஞ்சம் ஐயோ என்ன கொடுத்தே இருக்காங்க நம்ம ஒன்றும் பண்ணலையே நமக்கு ஒன்று உணர்வு வரணும் தானே வரணும் தானே அது வரல என்ன நான் மனிதனுனே சொல்ல சொல்லிக்க முடியாது நாம் அப்படி தானே அந்த உணர்வே வரல என்ன மனிதன் சொல்லிக்க முடியுமா நாம் அப்படின்னு மிருகமாக மிருகம் இல்லை மிருகத்துக்கு இந்த மாதிரி எல்லாம் இப்போ என்ன வாங்கிக்கணும் என்ன வாங்கிக்கணும் சும்மா வாழ்கிறாங்க அவர் உயிர் கூட தொடர்பு வச்சு அவருக்கு முடிஞ்ச அளவுக்கு முழுமையாக வாழிட்டு போகிறாங்க அவர் அவர் இப்படியெல்லாம் என்ன வாங்கிக்கணும் என்ன எடுத்து போகணும் சொத்து கட்டிக்கணும்னு யாரும் நினைக்கலையே பாவம் அதனால் என்ன உதவி என்ன உதவின்னு நினச்சிக்க வேண்டாம் உதவி ஒன்றும் இல்லை உண்மை என்ன உண்மை கூட தொடர்பு வச்சுக்கிறது எப்படின்னு பார்த்தா வாழ்க்கை பிரமாதமாக நடக்கும் வாழ்க்கை பிரமாதமாக நடக்கணும்னு உண்மை கூட தொடச்சு போகிறேன் தொடர்பு வச்சுக்க போகிறேன்னு நினச்சா உண்மைக்கும் உங்களுக்கு தொடர்பே வராது எது உயிர் கடிப்படையானதோ அது நான் உணரணும்னு வச்சேன் அதனால ஏதோ வரப்போகுது அது வேறு விஷயம் என்ன வரப்போகுதுன்னு நினச்சி அது கூட போனால் நாம் அதுக்கு எதிர்முறையாக போகிறோம் அது கூட போகிறது தொடர்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பே இல்லை வாழ்க்கையில்